Hi friends, this is Shobha from KRISHOBA Academy.
அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணபாரதி, நான் உங்கள் ராஜு.
அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். ஸோ என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த GOLDEN STAR, ஓகேங்களா, அடுத்த வாரம் GOLDEN STAR நடக்க போகுது.
golden
அதுக்கு உண்டான சிலபஸ் பேட்டர்ன் என்ன, ஓகேங்களா, ஸோ என்ன பாடங்கள்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறது டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ப்ளஸ் வந்து இன்னைக்கு நடந்த
Super ஸ்டாரோடைய winner list
சூப்பர் ஸ்டார்.
winner list, plus வந்து இன்றைக்கி நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து ஃபுல்லாக
ஆமாம்,
பேசலாம்.
டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ராஜு சார் உங்களுக்காக ஒரு பொருள் வாங்கி வச்சிருக்காரு. சார், அந்த பொருள் மட்டும் எடுத்துருவாங்க.
எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம் சார்.
கண்டிப்பாக ஒரு நிமிஷம் பிடிக்கிறீங்களா?
எஸ்,
கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வந்தாச்சு.
ஒரு 2 நிமிஷம். அண்ணே எலுமிச்சை பழம் இருக்கானே? அண்ணே எலுமிச்சை பழம் ஒன்று ஒன்று போதுண்ணே. வாங்கிட்டு வந்துட்டனே.
ஓகே
சாய் சார் மாதிரி பேசுறேன்னா ஓகே. ஆ
சார் மாதிரி தான் பேசுகிறீங்க.
ம்
ஓகே.
ஃபஸ்ட்டு சுற்றி போட்டுடலாம்.
ம்
ஆ
வந்தாச்சு, பொருள் வந்தாச்சு.
சுற்றி யாருக்கு?
சுற்றி அங்கே எடுத்துருவாங்க.
சுற்றி எடுத்துட்டு வரட்டுமா?
வெளியில் இருக்கு இல்லை உங்களை சுற்றி போடணுமா? இப்படி சுற்றி இப்படி போடணுமா?
ம்
பசங்களுக்கு
ஆ, பசங்களுக்கா?
ம்
அப்போ ஏன் பொண்ணுங்களுக்கு பண்ண மாட்டீங்களா?
ஜூஸ் போட்டுக்கோ. ஆ
அச்சோ.
சரி, ஓகே.
ம்
ஆ, ஃபஸ்ட்டு இது எப்படி ராஜு,
ம்
ம்
இது வந்து லெமன் நினச்சிக்காதீங்க, ஒரு பூசணிக்காய் நினச்சிக்க. பட்ஜெட் கொஞ்சம் வீக்காக இருக்கு.
ஆமாம், கேமராவில் தெரியாதோ என்னமோ அப்படின்ட்டு.
ஆ ஓகே.
ம் எதுக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லிடுறீங்களா?
இல்லை, ஃபஸ்ட்டு சுற்றி போட்டுறோம்.
ஆ
மருமகளே என்னது
ஆ
ஊரு கண்ணு,
ஸ்டார், ஊரு
எல்லாம் ஊருக்கு என்ன
ஊரு கண்ணு, ஒரு கண்ணு.
கண்ணு, உழவு கண்ணு, கொல்லி கண்ணு, எந்த கண்ணு, அப்புறம் இன்னொன்று எங்க கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போக.
நெகட்டிவ் கமெண்டாக இருக்கண்ணு. ஆ
ஓகேங்களா? ஆ, எனக்கு எலுமிச்சை பழம் வேணுமே ஜூஸ் குடி.
ஓகேங்களா?
அதனால ஆ,
எதுக்கு சுற்றி போடுறோம்னா
வருவாங்க இப்ப.
சொல்லுவார் நம்ம சார். ம்
அதாவது இப்போ எதுக்காக சுற்றி போடுறோம் அப்படின்னு நான் ஃபஸ்ட் சொல்லிடுறேன்.
ம்
என்ன புதுசாக பண்ணுறதுன்னு தெரியல.
தம்ப்நெயிலே இதுதான்.
ஆமாம்.
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா மெயினாக உங்கள் கமெண்ட்டு, உங்களோட ஹார்ட் ஒர்க்கு, நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து படிக்கிறீங்க, அந்த கமெண்ட்டை வந்து படித்து பார்த்தேன்.
ம் ம்
ஓகேங்களா? நான் காலையில் எந்திரிக்கிறதுக்கு வந்து ஒரு 7:30 மணி ஆகிடுச்சு.
ம் ம்
அந்த கமெண்ட்டை படித்து பார்த்தேன். ஓகேங்களா? வந்ததுமே ராஜ் சார் எழுப்பினார், கிருஷ்ணா கமெண்ட்டை பாரு கிருஷ்ணான்னு. அப்புறம் என் முன்னாடி வந்து எழுப்புனாங்க. கமெண்ட்டை படித்து பார்த்தா இவனுங்க கண்ணே பற்று போல, இவனுங்களுக்காகவே நான் சுற்றி போடே பாடுற பசங்க எப்படி அப்படின்னாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அதாவது லைக்கை விட கமெண்ட்ஸ் அதிகமா
லைக் கமெண்ட் அதிகமாக இருந்தது.
அந்த
இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு கமெண்ட்டும் படிக்கும்போது நான் அப்பயே நான் படிச்சு பார்க்கும்போது நினச்சேன், இவனுங்க இவ்வளோ ஆர்வமாக வந்து எழுப்பும் போதே நான் யோசித்தேன்.
ம்
ஏதோ ஒரு
நான் சுற்றி போட்டது வந்து வெளியில் இருக்கிற கண்ணு இல்லை தான், இங்கே இருக்கிற இந்த ரெண்டு கொல்லி கண்ணு ஏன் கண்ணே படுற மாதிரி தான் இருந்துச்சு.
ஏன்னா அவங்க உள்ள இருக்கிற ஆதங்கத்தை அப்படியே அழகா கொட்டி இது தீர்த்தனாங்க.
ஆமாம், உண்மையிலுமே வந்து ஒவ்வொரு கமெண்ட்டுமே எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஹார்ட் ஒர்க்.
சூப்பராக இருக்கு. ம் ம்
அதாவது நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம், நாம் தான் கஷ்டப்பட்டு படிக்கிறோம், நம்ம வீட்டில் தான் கஷ்டம் இருக்குது, நாம் தான் எல்லா ஸ்ட்ரகிளும் நமக்கு இருக்குன்ட்டு.
ம் ம்
ஆனால் அது எவ்வளோ பேர்த்துக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிளை தாண்டி படிக்கிறாங்கங்கிறது நீங்கள் மற்றவங்களோட கமெண்ட்டை நீங்கள் படிக்கும்போது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க.
ம் கண்டிப்பாக.
நாம் எவ்வளவோ பரவாயில்லப்பா,
ஆமாம்.
கரெக்ட்.
நாம் எவ்வளவோ பரவாயில்ல, இதையும் தாண்டி இவ்வளோ பேர் படித்து இவ்வளோ பேர் வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்டார் வாங்கியிருக்கீங்க.
ம் ம் ம்
உண்மையிலுமே எனக்கு ரொம்ப, எனக்கு வந்து எப்படின்னா எங்கள் டீமுக்கு வந்து இப்போ நாங்கள் ஓடுற ஓட்டத்தில் இன்னும் ஒரு 10% கூடுதலாக வந்து ஓடுறதுக்கான ஒரு சான்ஸ்.
கண்டிப்பாக.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம்
காலையில ஏஞ்சி நான் பார்க்குறேன் 4000 கமெண்ட்ஸ் என்னால தூக்கி வாரி போட்டுருச்சு.
ம்
இது வரைக்கும் இந்த மாதிரி 4000 கமெண்ட்ஸ்லாம் வந்ததே கிடையாது.
ம்
அந்த ஃபோட்டோஸை கமெண்ட்டுங்கிறது எப்படின்னா ஒரு கமெண்ட்டு அவ்வளோ லாங்.
ஆமாம், அதை படிக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதில் அந்த கமெண்ட்டை வந்து எப்படி இருக்குன்னா நீங்கள் அங்கே உங்களோட மனசில் என்ன இருக்குங்கிறது எங்களால் இங்கேருந்து பார்க்க முடியுது.
ம் கண்டிப்பாக.
அதாவது நீங்கள் உங்களை நாங்கள் இது வரைக்கும் எங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களை நாங்கள் பார்த்ததில்லை.
ம் ம்
ஒவ்வொரு கமெண்ட்டு படிக்கும்போதும் இந்த கமாண்டு போட்டவங்களுடைய உருவம் வந்து நாங்கள் ஒரு கற்பனையாக ஒரு உருவம் எங்கள் மைண்டுக்குள்ளே இருக்குது.
கண்டிப்பாக. அந்த பேர்லேயே எங்கள் மைண்டு செட் ஆகிடுச்சு. ம் ம்
பேர்லேயும் சரி, அந்த அவங்க நீங்கள் அங்கே உங்களுக்குன்னு ஒரு, அது எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல, ஒரு
எனக்கும் தெரியல.
விஷுவலாக ஒரு
ஆனா
ஆ
உருவம் வந்து பார்த்தா நாங்கள் ஒரு கற்பனையாக நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த இடத்துல இப்படி உட்காந்து இப்படி கமெண்ட் பண்ணுறீங்க, இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு தோணல் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? அது எதனாலனா அந்தளவுக்கு உங்களுடைய கமெண்ட் வந்து உன்னதமாக இருந்துச்சு, வேறு ஒன்றும் கிடையாது.
அந்த
ஓகேங்களா?
அதாவது மனசார வந்து நீங்க ஒரு ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்க சொன்னது அது எல்லாமே வந்து த்ரூ the heart நீங்க வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு.
கமெண்ட்லேயே உங்களுடைய ரியாக்ஷன் தெரிஞ்சிருச்சு. ஐயோ இப்படிலாம் எனக்கு ஆ ஆ ம்
அது ஒரு ஒரு கமெண்ட்டும் படிக்கும்போது என்னடா இது பசங்க இப்படி வந்து இருக்காங்களே, நம்மள ஒரு சின்ன டெஸ்ட்டு தான் இது, ஓகேங்களா?
ம் ம்
ஒரு சின்ன போர்ஷன் கொடுத்து உங்களை மோட்டிவேட் பண்ணி எழுத வைக்கக்கூடிய ஒரு சின்ன டெஸ்ட்டு. அதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணது வந்து எங்களை இன்னமும் வந்து ஃபாஸ்ட்டாக நீ போ நீ போ அப்படின்ட்டு.
இன்னும் என்ன தெரியுங்களா, இப்போ இந்த இடத்துல எங்களுடைய ரோலை விட உங்களுக்கு நீங்களே கொடுக்குற ரோல் இருக்குல்ல.
ம்
இப்போ இந்த கமாண்டு நான் காலைல ஒரு ஆடியோ கேட்டேன்.
ம் ஓகே.
சார் இன்றைக்கி காலையில் ஒரு டெஸ்ட் எழுத நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், நான் ட்ராவலிங்கில் இருந்தால் டெஸ்ட் எழுத மிஸ் பண்ணிட்டேன், நான் நேட்டிவ் போனதுனால.
ம் ம் ம்
பட் கமாண்டை பார்க்கும்போது இன்றைக்கி ஏன்டா நான் மிஸ் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு வந்துருச்சு.
ம் ம் ம்
ஏன்னா அவ்வளோ பேர் அவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையும் அந்த டெஸ்ட்டு வந்து அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க.
அதான் அதான். ஆ
ஸோ நான் மிஸ் பண்ணிட்டேனே. அப்போ என்னென்னா உங்களோட ஒரு கமெண்ட் உங்களுக்கு ஒரு என்கரேஜாக இருக்கிறத விட உங்கள் சக நண்பர்களுக்கும் ஒரு என்கரேஜாக இருக்குது.
ம்
கரெக்டு.
ஆமாம் ஆமாம்.
அது உண்மையிலுமே அது வந்து எங்களுக்கு படிக்கும்போது எங்களுக்கே இருக்குதுன்னா உங்கள் சக நண்பர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்களேன். இது என்ன சாதாரணமாக வந்து ஒரு ஸ்டார், நம்ம வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து என்ன ஸ்டாரு இப்படி இப்படிங்கிறாங்கன்ட்டு உள்ளே வந்து அதை ஃபீலாக உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு என்னென்னா என் பசங்களுக்கு கண்டிப்பாக, அதாவது நம்ம பசங்களுக்கு கண்டிப்பாக ஃபுல் டேலண்ட் இருக்குது.
ம் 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 ம்
என்னன்னா அவங்க வெளிப்படுத்த முடியாமல் ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருக்காங்க.
இருக்காங்க. அதான் அதான்
ஆனால் அந்த சூழ்நிலையை தாண்டி வெளிப்படுத்த முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியல.
தெரியல. அதான் அதான். ஆ
அது இப்போ தான் உணர ஆரம்பிக்கிறாங்க கிட்ட.
அது நம்மளாலேயும் முடியும், நம்மளாலேயும் படிக்க முடியும், நம்மளாலேயும் ஏஞ்சிக்க முடியும்.
ம்
ஒரு ஒரு கமெண்ட் பார்க்கும்போது நானா ஏஞ்சிப்பேனா, ஏன் ஆனால் ஏஞ்சிட்டேன்,
ஆமாம்.
இப்போ சில பேர் வந்து
நானா படிப்பேனா, ஆனால் படிச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீலிங்காக வந்து ஒருத்தர் ஒருத்தர் போட்டிருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இதுக்கு ஒரு இந்த ஒரு 60 மார்க்ஸ்னாலும் உங்களோட ஃபுல் எஃபெக்ட் போட்டு நீங்கள் வந்து எழுதியிருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து சல்யூட்டு தான் உங்கள் எல்லாருக்குமே.
ம் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம எந்திரிக்கிறோம், இன்றைக்கி நம்ம முதல்ல எந்த டாபிக் படிக்க போகிறோம், இல்லை இது படிக்கலாமா, மேத்ஸ் படிக்கலாமா, இலக்கணம் படிக்கலாமா, இல்லை வந்து ஜிகே படிக்கலாமா அப்படின்னு கன்ஃபியூஸில் இருந்திருப்பீங்க. இப்போ காலையில் ஒரு சப்ஜெக்ட்டு, மதியம் ஒரு சப்ஜெக்ட்டு, ஈவினிங் ஒரு சப்ஜெக்ட்டு, நைட்டு தூங்கும்போது ஒரு சப்ஜெக்ட்டு, காலையில் எந்திரிச்சா ஒரு டெஸ்ட்டு. இதுக்கு எல்லாமே பேசிக்கே இவர் தான். என்ன அப்படின்னா நார்மலாக வந்து நம்ம ஊரில் வந்து இந்த கத்தாழையை முழுங்கினா உடம்புக்கு குளிர்ச்சின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த நாக்கு படாமல் உள்ள முழுங்க சொல்லுவாங்க. அதை அப்படி யாரும் டக்குன்னு கொடுக்க மாட்டாங்க. அது அந்த கத்தாழையை கொடுக்கறதோட வாழைப்பழத்தையும் லைட்டாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி உன்னை படுறா அப்படின்னா யாரும் நானும் தான் டக்குன்னு படுறானா படிக்க மாட்டோம். அதில் ஒரு மெத்தடை கொண்டு வந்து சேர்த்தோம்னா ஈஸியாக இருக்குங்கிற ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டையே தலைவர் தான் கொண்டாந்தாரு.
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா இன்னொன்று என்னென்னா பசங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறத இதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, முன்னெல்லாம் வந்து டைம் இருக்கும், அதாவது டைம் இருக்கும், ஆனால் வந்து நம்ம கிடைக்கல கிடைக்கல கிடைக்கல.
ம் ம்
இப்போ எப்படி யோசிக்கிறாங்கன்னா எப்படா அந்த டைமை ஒதுக்கலாம்.
ம் ஒதுக்கலாம். ஆ
ஆமாம், பிள்ளைங்க இருக்காங்க தான், ஆமாம் உடம்பு சரியில்லை தான், என்ன பண்ணுறது, ஆனால் படித்து ஆகணுமேன்ட்டு 2:30 மணிக்கு எந்திரிச்சு ரிவிஷன் ஒரு பையன் போட்டிருக்காரு, ஒரு தம்பி போட்டிருக்காரு.
ஆமாம். ஆ ம் ம்
2:30 மணிக்கு எந்திரிச்சு ரிவிஷன் பண்ணுறதெல்லாம் என் காலகட்டத்தில் நடந்ததே கிடையாது. இது என்னன்னா இதுக்கு முன்னாடி அலாரத்தை வைப்பாங்களாம், வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது எந்திரிக்கல எந்திரிச்சு படிக்கலான்ட்டு பார்ப்பாங்களாம்.
ஆ அதை எழுப்பி விடுறதுக்கு ஒரு கோழி ஆட்டம் அலாரம்.
அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்குமா, இவன் தூக்கத்துலேயே ஆஃப் பண்ணிட்டு படுத்துப்பான்.
ஆ ஆ
இப்போ எப்படி இருக்குன்னா 3 மணிக்கு எந்திரிச்சு என்ன நீ அடிக்கவே மாட்ற, மடி படுத்துட்டு 3:30 எந்திரிச்சு அடிக்கிறானா பாரு, இப்பதான் 3:30 ஆகுதா, திரும்ப படுத்துட்டு 4:30க்கு உங்க ஒய்யால டேய் நீ ஏஞ்சி நீ ஆள் அடிப்பே அடிக்க மாட்டியா, நீ இப்போ அடிக்காத, நீ ஓரமா உட்காரு நினைச்சு படிக்க அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ அலாரமே அடிக்க வேணாம், நான் எந்திரிச்சு படிக்கிறேன்ட்டு. ஆ
அதாவது எப்படின்னா இதுக்கு முன்னாடி அலாரம் நம்மளை எழுப்பிட்டு இருந்துச்சு, இப்போ நான் மெஞ்சிட்டு அடிடா அடிக்கிறியா இல்லை பண்றது, அப்பல இருந்து கடிகாரம் 3ல சரி நம்ம உட்காந்து வந்து புரண்டுக்கிட்டே படுத்துட்டு இருக்கிறதுக்கு விட எரிஞ்சு படிக்கலான்னு படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் ஆ ம் அதான் அதான்.
அது இல்லாமல் இன்னொன்று என்ன வச்சுக்க, மெயினாக இந்த எக்ஸாம் வந்து எப்படி இருக்குன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு டெஸ்ட்டு இப்போ லைவ் கொடுத்துட்டு வரல ராஜு, கொடுத்துட்டு வந்து அடுத்த கால் மணி நேரத்தில் எனக்கே தூக்கம் வர மாட்டேங்குது.
ம் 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 ம்
ஏன் வர மாட்டேங்குதுன்னு எக்ஸாம் நம்ம கரெக்டாக கண்டக்ட் பண்ணிட்டோமா
ஏன்?
அதான்.
கரெக்டாக எழுதிடுவாங்களான்னு அந்த ஒரு ஃபியர் எனக்குள்ளேயே இருக்குது.
இருக்கு இருக்கு.
இப்போ எழுத போகிறவங்களுக்கு அந்த ஒரிஜினல் ஃபியர், அந்த எக்ஸாமோட ஒரிஜினல் ஃபியர் வந்து இங்கே கொடுக்குது.
ஆ. ம் ம்.
அப்போ இதை ஃபேஸ் பண்ண பண்ண அவங்களுக்கு அங்கே அந்த எக்ஸாம் ஹாலில் இருக்கிற அந்த இது போகும்.
போகும்.
அந்த ஒரு பயம் வந்து நீங்கள் வந்துடுவீங்க, அதுலேருந்து வெளியில்
ஆ.
அது உங்களுக்கே தெரியுதுல்ல ராஜ்.
வந்துடுவீங்க.
கண்டிப்பாக எனக்கு நல்லாவே தெரியுது.
ஏன்னா ராஜ் இவர் எந்திரிக்கணும் அவசியம் இல்லை. 4 மணிக்கு எந்திரிச்சு லைவ் வந்துருச்சா இல்லை வரலையா?
அந்த கமாண்டு பார்க்குறத விட அந்த லைவ் ஸ்டார்ட் ஆகிற டைமிங் பார்க்குறது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கு.
எனக்கு இப்போல்லாம் வந்து லைவ்ல வந்து ஃபஸ்ட்டுலாம் ஒரு லைவ் நம்ம போகிறோம் அப்படின்னாலே ஒரு மினிமம் வந்து ஒரு 500, அந்த ஒரு மேக்ஸிமம் ஒரு 800 கிட்ட தான் வருவீங்க.
ம்.
எந்த ஒரு லைவ் போனாலுமே, ஜென்ரல் லைவாக இருக்கட்டும், இல்லை இலக்கணம் லைவ். இப்போ இலக்கணம் வந்ததுலேருந்து ஒரு 1100 வந்து மெயின்டைன் ஆகிட்டுருக்கு.
ம்.
ஆனால் இன்னைக்கு நான் பார்த்தேன் 3300 பேர் லைவ்ல இருக்கீங்க.
ம்.
ஆமாம், எனக்கு வந்து உள்ளுக்குள்ள நான் சிவரிங் ஆயிடுச்சு.
அது வந்து
எனக்கு ஒரு 5:10, ஒரு 5:05க்கு இருந்துச்சு. நான் பார்த்தேன், 3000 சிவரிங் ஆயிடுச்சு.
ஆ.
சரியோ, லிங்க் கீழே கரெக்டாக கொடுத்துட்டேமா, பிடிஎஃப் எதுவும் ஓப்பன் ஆகலன்னு வச்சுக்க, பசங்களா எங்க ஓப்பன் ஆகல சார் அப்படின்னு நேரடியாக வந்து என்னை தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு பயம் வந்துருச்சு.
ஆ. ஆ. ஆ.
அந்த அளவுக்கு.
ஆ.
அதாவது என்னன்னா உங்களுடைய ஆர்வம் வந்து.
அதிகமாயிடுச்சு. அது எங்களுக்கு
ஆமாம்
ம்.
நல்லாவே தெரியுது. இதுக்கு உண்டான ஒரு எஃபெக்ட் வந்து நாங்களும் வந்து இனிமே வந்து டபுள் the effect வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துலேயும் நாங்களும் இருக்கோம்.
ஆமாம். இன்னொன்று என்னென்னா, இப்போ ஒரு டெஸ்ட் இப்போ அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இப்போ நம்ம டெஸ்ட் எல்லாமே சொல்லுவோம்.
அதான் அதான். ம்.
இது சும்மா சொல்லிட்டு போயிடக்கூடாது.
ம்.
அதுக்கு பசங்களை தயார்படுத்தணும், தயார்படுத்தி தான் அனுப்பணும்.
ம். கண்டிப்பாக. ம்.
அந்த 7 நாளுக்குள்ளே நம்ம என்ன போர்ஷன் கொடுத்துருக்கோமோ அவங்கள அதை முடிக்க வைக்கிறதுக்கு நம்மளால் எவ்வளோ எஃபர்ட் போட்டு நம்ம டீம் பண்ண முடியுமோ பண்ணி தான் நீங்கள் உங்களை அனுப்புவோம்.
ஆமாம் ஆமாம். ம். ம்.
ஸோ அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். சும்மா நம்ம என்ன தொடர்ந்து பண்ண மாட்டோம்.
இந்த ஃபஸ்ட்டு
நம்ம டீமும்.
டீம் தான் சொல்கிறேன்.
அதான் அதான்.
டெஸ்ட்டு சூப்பர் ஸ்டார் டெஸ்ட்லேயுமே வந்து நம்ம டீம் போட்ட எஃபெக்ட் வந்து நிஜமாக சொல்கிறேன், அவங்களுக்கும் வந்து பெரிய பெரிய ஹேட்ஸ் ஆஃப்.
ஆ.
ஆமாம்.
ஏன்னா வந்து மோகன் சாராக இருக்கட்டும், வினிதா மேமாக இருக்கட்டும், வினிதா மேம் வந்து 20 கொஷின்ஸ் தான் நேற்று எடுத்திருப்பாங்க உங்களுக்கு.
ம்.
தமிழ்நாடு பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம், கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 50 கொஷின் கிட்ட இருக்கிற இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
அதே மாதிரி வந்து மோகன் சார் இருக்கட்டும், 2 டெஸ்ட்லேயுமே கலந்தாப்பில் வந்து உங்களுக்கு 160 கொஷினுக்கு மேலே வந்து அதில் இருந்துச்சு.
ம்.
ஸோ தமிழ் எடுத்துக்கோங்க, கணேஷ் சார் வந்து 6th ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சிலபஸ் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே அவர் கவர் பண்ணார். இலக்கணம் அண்ணா ராஜண்ணா வந்து நடத்துனாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான்.
அப்புறம் டெஸ்ட் கொஸ்டின், நேற்று எழுதின டெஸ்ட் கொஸ்டின் வந்து ஜிகே வந்து மேடம் தான் எடுத்தாங்க.
ஆமாம்.
ஸோ என்னன்னா ஒவ்வொருத்தர்
அப்புறம் மேத்ஸ் ரீசனிங் சம் சார் எடுத்தார்.
இன்னும் வைக்கல.
அடுத்தது ஓகே சொல்லிடணும்ல,
யாரோ சொல்லுவீங்களே நான் பார்த்தேன். சரி, கடைசி நானே என்ன சொல்லிக்கலாம்னு நினைச்சேன்.
பேக்ரவுண்ட் வாய்ஸ் வரும்ல, சாரை சொல்லவே இல்லை அப்படின்ட்டு.
சொல்லிடலான்னு தெரியும் அவங்களுக்கு.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஸோ என்னன்னா எல்லாரோட பங்களிப்பும் இதில் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு இருக்குது.
ம்.
ஓகேங்களா? இப்போ வரக்கூடிய வாரங்களில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, நம்ம டீமில் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் இல்லைன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக தான் இருக்கும் அந்த இடத்துல. ஏன்னா எல்லாருமே அவங்களுடைய பார்ட் ஆஃப் ஒர்க் வந்து பார்த்தோன்னா அது எப்படி அதாவது என்னென்னா கடமைக்கு பண்ண மாட்டாங்க.
பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ம்
ம்.
நம்ம ஸ்டூடெண்ட்டை நம்ம பாஸ் பண்ண வைக்கிறதுக்காக என்ன பண்ண மெனக்கிடுவாங்க. நான் வந்து இதை கொடுத்துருங்க, பக்காவாக கொடுத்துருங்க, பசங்க இந்த வீடியோ பார்த்தா ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிடணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிவிடுவாங்க. அது வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்ம பசங்க நம்ம ஸ்டூடெண்ட்டுன்னு அந்த உணர்வு இருந்தால் தான் அது வந்து கரெக்டாக பண்ண முடியும்.
ம்.
இல்லை எனத்தோன்னு பண்ணிட்டு போகலாம்.
ஆமாம்.
இப்போ ஒரு இலக்கணமோ இல்லை ஒரு ஜிகேவோ, இப்போ மேடம் வந்து நேற்று வந்து வினிதா மேடம் 20 கொஸ்டினுக்கு 1.5 மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
மோகன் சார் வந்து 2 பாடத்துக்கு வந்து அவ்வளோ கொஸ்டின்ஸை கொடுத்துட்டு இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா டீச்சிங் வீடியோ பக்காவாக கொடுத்தாச்சு, அடுத்ததும் கொடுத்தாச்சு வித் எக்ஸ்பிளனேஷனோடவே.
ம்.
ராஜ் சார் இலக்கணம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனை கட் பண்ணி புக்கில் எங்கே இருக்குன்னு அது கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. ஓகேங்களா? மேடம் அதே மாதிரி தான் வித் ஜிகே இன்றைக்கி வச்ச டெஸ்ட்டுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பிடிஎஃப் இருக்குது. ஓகேங்களா? அதோட பிடிஎஃப் நான் டெலகிராமில் அனுப்பிச்சுட்றேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறனால தான். இதே இப்போ இந்த ரெண்டாவது கோல்டன் ஸ்டாருக்கான போர்ஷனை பாருங்கள். போர்ஷன் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ படிக்க முடியுமா? ஆனால் ஈஸியாக படிக்க வைக்கிறது எங்களோட பொறுப்பு. நாங்கள் ஒன்று கொடுக்குறோன்னா உங்களை படிக்க விடாமல் விட்டுருவோமா?
ம்.
ம்
பக்காவாக முடிக்க வச்சு உங்களுக்கு எக்ஸாம் வந்து நாங்கள் அட்டன் பண்ண நாங்கள் வைப்போம். இங்கே ஒரே பண்ணாதீங்கன்னா கரெக்டாக நாங்கள் மேட்ச் பண்ணிட்டோம். ஓகே, அடுத்தது இந்த மார்ச் ஏப்ரல் இதுக்குள்ளே எவ்வளோக்கு எவ்வளோ லெசனை இவங்களை முடிக்க வைக்க முடியும், ஜிகேவாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், எவ்வளோக்கு எவ்வளோ முடிக்க வச்சுட்டு கடைசி 60 நாள், கடைசி 60 நாள்லாம் ஒவ்வொரு நாளுமே இன்றைக்கி எப்படி நீங்கள்
ம்.
ஃபயராக இருக்கும்.
ஆமாம்,
நிஜமாக சொல்கிறேன்,
ஃபயராக இருக்கும்,
கண்டிப்பாக.
ஃபயராக இருக்கும். இந்த போர்டு வந்து நம்ம ஆன் பண்ணோம்னா ஆஃபே ஆகாது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து
கரண்ட்
கரண்ட் போனாலும் பரவாயில்ல, யூபிஎஸ் இருக்கு, யூபிஎஸ் இருக்கு.
அப்பயும் நம்ம வாய்ஸில் பேசிக்கலாம்.
கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த நெக்ஸ்ட் அந்த லாஸ்ட் 2 months after நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமா இருக்கிற அந்த 2 மாதம் வந்து நீங்கள் வந்து ஒரு புது விதமான KRISHOBA ACADEMY வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
ம்.
பார்ப்பீங்க. இது வரைக்கும் நானே பார்க்காத ஒரு KRISHOBA ACADEMY நீங்கள் பார்ப்பீங்க.
ஆமாம். இது ஆக்சுவலாக வந்து நார்மலாக போகிற ஒரு ரன்னிங் ரேஸ் கிடையாது, இது ஒரு மாரத்தான். கலந்துக்கிட்டவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், என்ன ஸ்டார்டிங்கில் ஓடும்போது கும்பலெல்லாம் ஓடுவாங்க, போக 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 கவுண்டு குறையும்.
ம். ம். ஆமாம்.
ஆனால் இங்கே எப்படி இருக்குன்னா ஸ்டார்டிங்கில் 10 பேர் தான் மாரத்தானில் கலந்துக்கிறாங்க, அப்புறம் 100 ஆகுது, 1000.
ம். ஆ.
இப்போ இந்த ரிப்போர்ட்லாம் பார்த்து, இப்போ ரிப்போர்ட்டில் நீங்கள் பார்த்தா
இப்போ நீங்கள் பார்ப்பீங்க பாருங்க ரிப்போர்ட்.
ம்.
எனக்கு அப்படியே மயக்கம் வந்துருச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து golden star first of all
ஆ.
portion.
வந்து இன்றைக்கி டெஸ்ட்டு எழுதி ஸ்டார் வாங்கின எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், சூப்பர் ஸ்டார் வாங்கின எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், அடுத்ததில் கலந்துக்க போகிற எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
சூப்பர் ஸ்டார் ஆனவங்க. ம். ம். ம்.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
ஓகே, போர்ஷனை சொல்லிடலாம்.
ம். அது என்ன ஸ்டாருங்க சார் அடுத்தது?
Golden star
Golden star.
ம்.
இந்த டெஸ்ட் வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை, அதாவது கம்மிங் ஃப்ரைடே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு.
அடுத்த வெள்ளிக்கிழமை இதே நாள் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும்.
இதே நாள்
ஓகேங்களா?
ம்.
இதே மாதிரி வந்து நம்ம பேசுவோம்.
பேசுவோம். அப்போ இன்னமும் இன்னைக்கு என்ன எலுமிச்சப்பழம் தானே, அடுத்த டைம் வந்து பூசணிக்காவாக இருக்கணும்.
ம். ஆ. பூசணிக்கா.
ஓகேங்களா? கண்டிப்பாக காம்படிஷன் அதிகமாகுங்க, ஒன்று ஒன்றுக்கு காம்படிஷன் அதிகமாகிட்டே தான் போகுது, கொஞ்சம் பார்த்துக்குங்க.
ஆமாம்.
சரிங்களா?
Okay okay.
சரி, ஓகே சார், இப்போ போர்ஷனை சொல்லிவிடுங்க.
இப்போ கோல்டன் ஸ்டாருக்கு எப்படிங்க சார், எத்தனை ஸ்டாரு? இப்போ சூப்பர் ஸ்டாருக்கு 5 ஸ்டாரு, கோல்டன் ஸ்டாருக்கு
இல்லை, அதை நான் யோசிக்கல, அதான் அடுத்தடுத்து நான் சொல்கிறேன் நான்.
நானே யோசிக்கல.
பார்க்கலாம். அது
ம்.
ஓகேங்களா?
சரி.
ஃபஸ்ட்டு போர்ஷன் நம்ம பார்த்துடலாம்.
ம். பேனாவும் நோட்டு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஆ.
எதை பேஸ் பண்ணி சொல்லலாம்? ஃபஸ்ட்டு தமிழ் சொல்லிடலாங்களா?
ஃபஸ்ட்டு வந்து தமிழ் வந்து போர்ஷன் என்னங்கிறது சார் சொல்லுவார்.
ம். தமிழில் பார்த்தீங்கன்னா 7th new book syllabus base பண்ணி வர முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணிக்கோங்க. 7th new book ஓகேங்களா?
அதாவது நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கிற இலக்கணங்கள் நான் என்னென்னங்கிறது நான் உங்களுக்கு போனதை ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலுக்கு ஃபஸ்ட்டு இதுக்கு கொடுத்தேன்
ம்.
கொடுத்தோம்ல
பார்த்தீங்களா, அது
ஆமாம்.
அதே மாதிரி
மாதிரி என்னென்னலாம் படிக்கணுங்கிறது நான் வந்து மெட்டீரியலோடவே நான் ஈவினிங் வந்துடுவேன். ஓகேங்களா?
ஓகே.
இப்போ ஜஸ்ட் நீங்கள் ஒரு நோட்டு பேனல் எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா?
ம்.
7th new book ஃபுல்லாகவே எல்லா இயலும் படிக்க முடியுமான்னு ஒரு டவுட் இருக்கும்.
ஓகே. ம்.
பண்ணிடலாம்.
7th வரைக்கும் தான். அதுக்கப்புறம் 8th வரும்போது பாதி பாதி நம்ம குறைச்சிக்கலாம். ஏன்னா இப்போ 6th 7th கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், நான் ஈஸியாக முடிச்சு கொடுத்துடலாம். சரிங்களா?
ஓகே. சரி, அடுத்தது இலக்கணம். இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லைவ் டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம்ல, அதில் 1லேருந்து 200 வரைக்கும், 1லேருந்து 200 வரைக்கும்.
ஆல்ரெடி 1 to 100 கொடுத்துருந்தோமா,
100 படிச்சிருக்கோம்.
ஆமாம்
இப்போ 101 to 200 கொடுக்கறதுக்கு பதிலாக 1 to 200, ஏன்னா அது ரொம்ப முக்கியமானதுங்கிறதுனால 1 to 200 சேர்த்து பார்த்துங்க.
ஆமாம்.
ஆல்ரெடி படிச்சது தானே, ஒரு ரீகால் தானே. ஓகேங்களா?
ம்.
ஓகே.
ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறளில் 2 அதிகாரம். ஒன்று அவை அஞ்சாமை அப்படிங்கிற ஒரு அதிகாரமும், அடுத்தது கண்ணோட்டம்.
இந்த ரெண்டு என்னடா அது கேட்காத அதிகாரமாக சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தெரியாத இது வரைக்கும் படிக்காத அதிகாரங்கள் முன்னாடி கொடுத்துட்டோம்னா பின்னாடி அன்புடைமை, ஒழுக்கமுடைமை,
சரி. ம். ம்.
இதெல்லாம் கொடுத்துக்கலாம்.
பண்புடைமை எல்லாம் நம்ம வந்து ஈஸியாக கொடுத்துட்டு போயிடலாம்.
ஆமாம் ஆமாம். இது யூனிட்ல இருக்கிறது தான், 7th யூனிட்ல இருக்கிற ரெண்டு.
ஓகேங்களா? அதுக்காக இல்லை இருக்கிறது தான் கொஞ்சம் தெரியாத அதிகாரமாக இருந்தால் அதிகாரங்களாம் கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் பின்னாடி ஈஸியாக கொடுக்கலாம்.
கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கிற மாதிரி இருக்கிற அதிகாரத்தை. ம்.
அதுக்காக தான்.
அவை அஞ்சாமை, கண்ணோட்டம். ஓகேங்களா? அடுத்தது ஜிகே. ஜிகேல பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 லெசன்ஸு.
இல்லை, 4 பாடங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
4. ஓகே.
சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உள்ளாட்சி அரசாங்கம்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஜிகே பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு லெசன் வந்து உள்ளாட்சி அரசாங்கம். நீங்கள் வந்து 6th standard, 9th standard, 11th standard 3 பாடத்தில் இருந்தும் இது ஸ்டாண்டர்டில் இருக்க எல்லா 3 பாடத்தையும் வந்து நீங்கள் படிக்கணும்.
பாலிட்டி.
ஓகேங்களா? உள்ளாட்சி அரசாங்கம், பாலிட்டி.
பாலிட்டியில். ஓகேங்களா?
ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஐஎன்எம்லேருந்து ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், தேசிய காந்திய காலகட்டம். ஓகேங்களா? நம்மளுடைய 10th புக்கில் இருக்கக்கூடிய 8வது பாடம். ஓகேங்களா?
அது மட்டும், அதாவது தேசிய காந்திய காலகட்டம் அந்த பாடம் மட்டும்தான் 10th.
அது மட்டும். சரிங்களா?
ஓகேங்களா?
அதுக்கப்புறமா எக்கனாமிக்ஸ்லேருந்து ஒரு பாடம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது வந்து ஊரக பொருளாதாரம். ஓகே, 11th எக்கனாமிக்ஸில் இருக்கும் ஊரக பொருளாதாரம். நெக்ஸ்ட் அகெயின் வந்து பாலிட்டியில் இன்னொரு லெசன், 11th பாலிட்டியில் தமிழக அரசியல் வளர்ச்சி. அவ்வளோதான்.
ஏன் அதாவது பாலிட்டியில் ஏன் 2 லெசன் கொடுத்துருக்கோன்னா இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. ப்ளஸ் வந்து நம்ம கடைசி வரைக்கும் இந்த உள்ளாட்சி அரசாங்கம்லாம் படிச்சலாம் படிச்சலாம் விட்டுட்டு போயிட்டே இருப்போம். அது கொஞ்சம் முன்னாடி கவர் பண்ணிட்டோம்னா இந்த இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசுலாம் ஒரே ஸ்கெடியூல் அடிச்சு விட்டுடலாம்.
ம்.
ஆமாம், ஏன்னா அந்த இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு வந்து நம்மளுடைய KRISHOBA ACADEMY வந்து தேஞ்சு போன ரெக்கார்ட் மாதிரி நம்ம நிறைய வாட்டி வந்து அதுக்கு டெஸ்ட் வச்சுருக்கோம்.
ஓகேங்களா?
ம்.
நம்ம வந்து லைவ் டெஸ்ட் கொடுத்துருக்கோம் தனியாக.
அதான் அதான்.
அதுக்கப்புறமா லெசன் டீச்சிங் வீடியோஸ் எல்லாமே இருக்குது.
இருந்தாலும் அதையும் கொடுப்போம். ஆனால்
ம்.
படிக்கணும். ஆனாலும் இப்போ வந்து இதுக்கு
கொஞ்சம் படிக்காத லெசனுக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் நீங்கள் உத்வேகமாக இருக்கும்போது முடிச்சிட்டோம்னா பின்னாடி அந்த லெசன்லாம் கொஞ்சம் அழகாக சூப்பராக கவர் பண்ணிடலாம்.
ம்.
ஏன்னா அதெல்லாம் பக்கா ரெடியாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக கவர் பண்ணி முடிச்சு கொடுத்துருவோம்.
அதான் அதான்.
ஓகேங்களா? ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா
மேத்ஸ்.
4 பாடம்.
4 பாடம்.
ஜிகேல அவ்வளோதான்.
ஓகேங்களா?
உள்ளாட்சி அரசாங்கம் 6th 9th 11th, தேசிய காந்தி காலகட்டம் 10th INM, ஊரக பொருளாதாரம் 11th economics, தமிழக அரசியல் வளர்ச்சி 11th polity, 4 பாடம்.
ஓகேங்களா?
ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கிலிருந்து 20 மாடல் சம். நல்லா கேட்டுங்க, டைம் அண்ட் ஒர்க்கிலிருந்து
20 மாடல் சம்ஸ்.
ம்
20 மாடல் சம்மு, ஒவ்வொரு சம்மும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். ஓகேங்களா? அந்த 20 மாடலும் நல்லா கற்றுக்க போகிறீங்க. ரீசெண்டாக கேட்கக்கூடிய மாடலிருந்து ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணியும் ப்ரீவியஸ் கொஷின் பேஸ் பண்ணியும் 20 மாடல் கொஷின்ஸ், அதுலேருந்து தான் கேள்விகளும் உங்களுக்கு அங்கே வந்து இடம்பெறும். ஓகேங்களா? அது இல்லாமல் ரீசனிங்கில் வந்து பார்த்தோன்னா 5 சம்மு, அந்த 5 சம்முமே 5 மாடல் இருக்கும்.
ம் 25.
மொத்த டோட்டலாக 25 சம்மு.
ஓகே.
5 சம்மு எப்படி இருக்குன்னா, ஒரு சம்மு பகடை பேஸ் பண்ணியிருக்கோம், ஒரு சம்மு நெக்ஸ்ட் நம்பர் பேஸ் பண்ணியிருக்கோம், ஆல்பா அப்படின்னா அப்போ அந்த 5 பேஸ் பண்ணி அங்கே
ம்
ப்ராபபிலிட்டி
இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா?
ம்
மொத்தம் 25 சம்மு தான் இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க.
படிக்க போகிறோம்.
ஓகே.
ஓகேங்களா? அவ்வளோதான். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜிகேக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த வாரம் என்னது? தமிழ் 7th new book, ஜிகேல 4 பாடங்கள்,
4 பாடம்,
ம். அப்புறம் இலக்கணம்ல 1
இலக்கணம்
1 to 100, 200,
to 200.
1 to 200,
ம். திருக்குறளில் 2 அதிகாரம்.
திருக்குறள் 2 அதிகாரம்.
2 அதிகாரம், மேக்ஸு 25 சம்மு.
25 டைப்.
ஓகேங்களா?
ம்.
சரி, ஓகே. இன்னைக்கு நடந்த ஸ்டார், ஓகேங்களா, அதாவது சூப்பர் ஸ்டாரில் அந்த ரிப்போர்ட்டை வந்து பார்த்தோன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன்.
சூப்பர் ஸ்டார். ம்.
ஓகேங்களா? அந்த வின்னர் லிஸ்ட்டுக்கான டீட்டெயில் கொடுக்குறேன். உண்மையிலுமே வந்து பார்த்தோன்னா டோட்டலாக நாங்கள் இந்த லைவ் வரத்துக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி எடுத்த ரிப்போர்ட் படி மொத்தம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா 4752 பேர்.
சூப்பர்.
ஓகேங்களா? ஸோ உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப பாராட்டுக்கள்.
ம்.
4752 பேர் மார்க் என்ட்ரி பண்ணியிருக்கீங்க. பட் எழுதிட்டு நிறைய பேர் என்ட்ரி பண்ணாமல் கூட இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் என்ட்ரி பண்ண வரைக்கும் 4752 பேர்.
ம் ம்
ம்.
அதில் 5 ஸ்டார் வாங்கினவங்க வந்து பார்த்தோன்னா 1354 பேர்.
சூப்பர்.
1354 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் வாங்கியிருக்கீங்க
5 ஸ்டார்.
அதாவது 58, 59, 60.
ஆமாம். ம்.
3 மார்க்கில். ஓகேவா? அதில் 60 அவுட் ஆஃப் 60 வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா 115 பேர்.
சூப்பர்.
சூப்பர்.
115 பேர் ஃபுல் மார்க் எடுத்திருக்கீங்க.
ம்
மீதி அந்த 69 68 வாங்கினது அந்த டோட்டலாக 5 ஸ்டாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1354.
அது 59. ம்
4 ஸ்டார் அதாவது 50 to 57 வரைக்கும் வாங்கினவங்க வந்து பார்த்தீங்கன்னா 3398 பேர் 4 ஸ்டார் வாங்கியிருக்கீங்க.
ம். சூப்பர்.
ம்
ஓகேங்களா? அதே மாதிரி அந்த ரிப்போர்ட்லேயே கடைசி பக்கத்தில் வந்து ஒரு 178 பேர் வந்து மார்க் கொஞ்சம் தப்பாக என்டர் பண்ணியிருக்கீங்க. பட் அவங்களும் இன்க்ளூட் பண்ணிவிட்டு அவங்களும் ஸ்டாரோட இதில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆனால் மார்க்கை அதே மாதிரி தப்பாக என்டர் பண்ணாதீங்க. நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் மார்க் என்ட்ரி லிங்க் அப்போவே 60னா 60ன்னு போடுங்க.
வெறும்
ம்.
60 டிவைடட் பை 60, 59 டிவைடட் பை 60 அப்படி மாதிரி போடாதீங்க. வேறு எதுவும் அந்த இடத்துல மார்க்குங்கிற இடத்துல வேறு எதுவும் டைப் பண்ணாதீங்கன்ட்டு நான் காலையிலே சொல்லியிருப்பேன்.
ம்.
நான் அந்த மார்க் என்ட்ரி இதுலேயே போய் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம்.
ம். ம்.
ஸோ அதனால் அடுத்த டைம் நீங்கள் அதை தப்பு பண்ணிங்கன்னா உங்களுடைய மார்க் அதில் வந்து ஆட் ஆகாது, அதை அப்படியே ரிமூவ் பண்ணிடுவோம். கடைசி பேஜில் கொடுத்துருப்போம் பாருங்கள். சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் நான் கொடுக்குறேன், கோத்ரூ பண்ணிங்க. இதில் நீங்கள் சர்ச் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் நேம் கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா கிடச்சிடும். தேடாதீங்க.
உங்கள் நேம் கொடுத்தோ இல்லை ஊர் பேர் என்ன கொடுத்தீங்களோ அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க சார், தேடுறது சிரமமாக இருக்குது அப்படி பார்க்காதீங்க.
ஊர் பேர் கொடுத்தா கூட டக்குன்னு வந்துடும். ம்
இல்லையா இப்போ உங்கள் மார்க்கு படி தான் நான் வரிசையாக கொடுத்துருக்கேன், 60லேருந்து அப்படியே வரிசையாக கொடுத்துருக்கேன்.
ம்
அப்போ அந்த மார்க்கும் அதுக்கு கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம்.
பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
ஓகேங்களா? அப்படி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? வேறு என்ன? அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இன்றைக்கி டெஸ்ட்டு எழுதின அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த டெஸ்ட்டில், அதாவது அடுத்த கோல்டன் ஸ்டார்ஸ் டெஸ்ட்டில் யாரெல்லாம் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்க?
ம் golden star. ம்
சார் நான் வாங்கி காட்டுறேன் சார்.
ம்
அதே மாதிரி டோட்டல் ஸ்டார்ஸ் போடுறீங்க பாருங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
தெரியுமா? 6 ஸ்டார், 6 ஸ்டார் வச்சுருக்கேன், 7 ஸ்டார் வச்சுருக்கேன்.
இன்றைக்கி ஒருத்தர்
ஸோ
ஆ
போட்டார், சார் நான் முதல் 2 டெஸ்ட் நான் எழுதவே இல்லை, இன்றைக்கி நான் வாங்கி ஆகணும்னு வாங்கினேன்.
ம்
காலைல ஏர்லி மார்னிங் எந்திரிச்சதுக்கு ஒரு ஸ்டாரு,
ம் ம்
ஒரு ஸ்டார்
இதில் வந்து 5 ஸ்டார், மொத்தம் 6 ஸ்டார் நான் வாங்கிட்டேன்.
ஆ ஆ
ஒரே நாள்லேயே வாங்கிட்டேன்.
என் ஃப்ரெண்டு இதுக்கு ஸ்டார்டிங்லேருந்து அட்டன் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ ஆ
எப்படா அவனை வந்து பண்ணால் அவன் இந்த இதில் வந்து பார்த்தா 47 மார்க் தானா,
ஆ
ஓ,
ஒரே இதில் 6 ஸ்டார் அவனை தாண்டி வந்துட்டாங்களா.
ஆ ம் ம்
பார்த்தீங்களா? அதுதான் நேரம் நமக்கு கரெக்டாக இருந்துச்சு, உங்களோட உழைப்பு உன்னதமாக இருந்துச்சுன்னா எல்லாரோடையும் மேலே டக்கு நம்ம மேலவே ஜம்ப் போய் உட்காந்துக்கலாம்.
ம்
ஓகேங்களா? ஸோ அடுத்த கோல்டன் ஸ்டாரில் யாரெல்லாம் வாங்குறது ரெடியாக இருக்கீங்க? கமெண்ட் செக்ஷனில் சார் நான் வாங்கி காட்டுறேன் சார் அப்படின்னு யார் மனசுக்குள்ளே தோணுதோ அவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க.
அந்த கமாண்டை நீங்கள் படிக்க முடியுமான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அதனால் ஆ ம்
படிக்கிறோம் படிக்கல இல்லை, அவங்க போடும்போது நம்ம வாயை விட்டுண்டா அடுத்த டைம் வாங்கி காட்டுறேன் உங்கள் மனசில் தோணுச்சுன்னா போடுங்க, வாங்க முடியாதுன்னு தோணுச்சுன்னா போடாதீங்க. சார் நான் வாங்கி காட்டுறேன் GOLDEN STAR என்னோட ஸ்டார் அப்படின்னு மனசில் பட்டுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. மீண்டும் அடுத்த ஒரு தகவல் சார் எதாவது சொல்லணுமா?
இது இல்லைங்க. எதாவது சொல்லணுன்னா அடுத்தது இப்போ இன்றைக்கி
இன்னைக்கு லைவ் கிளாஸ் இருக்கும். ஓகேங்களா? அது எப்பவும் போல் சாரோட லைவ் கிளாஸ் டெய்லியும் ரொட்டீனாக அது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அது அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்கணும்ல, அதோட லைவ் கிளாஸ் ரொட்டீனாக இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்
பிளேலிஸ்ட் நாங்கள் மட்டும் ஆட் பண்ணிவிடுவோம். நீங்கள் எப்போ ஃப்ரீ டைமாக இருக்கீங்களோ அதை வந்து அப்பப்போ நீங்கள் கோத்ரூ பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? லைவாக முடிஞ்ச வரைக்கும் அட்டன் பண்ணிவிடுங்க.
கண்டிப்பாக. ம்
அட்டன் பண்ண முடியலனா கூட நீங்கள் ஆஃப்லைனில் பார்த்துங்க. ஏன்னா நிறைய பேர் ஆஃப்லைன்லையும் பார்க்குறீங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் லைவாக அட்டன் பண்ணிட்டு ரெகுலர் அட்டன் பண்ணிட்டு வரவங்க அப்படி ரெகுலர் அட்டன் பண்ணிட்டே வாங்க. ஓகேங்களா? அந்த லைவ் கிளாஸ் எப்பவும் போல் இருக்கும். ஸோ இந்த போர்ஷனுக்கு உண்டான சிலபஸ் பிடிஎஃப் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா மெட்டீரியல் பிடிஎஃப் இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம குரூப்பில், அதாவது நம்ம டெலகிராம்லையோ இல்லை வீடியோவில் நம்ம வந்து ஈவினிங்குள்ளே நம்ம கொடுப்போம். நீங்கள் வந்து புக் இல்லாதவங்க அதை வச்சு கோத்ரூ பண்ணிங்க.
ஓகே.
சரிங்களா? எப்பப்போ லைவ் டெஸ்ட் அது எல்லாமே ஒன்று ஒன்று அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க.
ம்
ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. வேறு என்ன மேடம் ஏதாவது?
வேறு எதுவும் இல்லை.
ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ. சார் நீங்கள் ஏதாவது?
அவ்வளோதாங்க சார். கோல்டன் ஸ்டாரில் பார்ப்போம்.
கோல்டன் ஸ்டாரில் எஃபர்ட், அதான் உங்களை விட இப்போ உண்மையிலேயே சொல்லணும்னா நீங்கள் எப்படி தூங்காமல் வந்து அந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதே அளவுக்கு எங்கள் சைட்லேயுமே வந்து உழைப்பு இருக்குது.
ம் ம்
ஓகே, நாங்கள் பெருசாக நம்புறது என்னென்னா உண்மையாக உழைக்கிறோம், அந்த உழைப்புக்கு உண்டான கிரெடிட் கிடைக்கும். இன்னொன்று என்னென்னா என் பசங்க இதுக்கு முன்னாடி படித்த ஒரு விதத்துக்கும் இப்போ அவங்க படிக்கிற விதத்துக்கும் அவங்களுக்கே வித்தியாசம் தெரியுது.
மாற்றம் நடந்திருக்கு கண்டிப்பாக.
ம்
உங்களுக்குமே வந்து உங்களுடைய மார்க்கில் வந்து கண்டிப்பாக அந்த மாற்றம் தெரியும். அது அந்த முயற்சியில் வந்து நம்ம பயணிக்கலாம்.
ஏன்னா இப்போ 4 வருஷமாக 3 வருஷமாக படிக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கும்போது 4 வருஷம் 3 வருஷமாக நம்ம ஒரே மாதிரி பண்ணிட்டு இருக்கனால நமக்கு சேஞ்சஸ் இல்லை.
ம் கண்டிப்பாக.
ம் ம்
நீ இப்போ சேஞ்ச் பண்ணிட்டீங்கல்ல, ரிசல்ட்லேயும் கண்டிப்பாக சேஞ்ச் நடக்கும். நான் என்ன சொல்கிறேன்ல, இப்போவே இப்படி செய்கிறோம்னா அந்த 60 நாளில் எப்படி பிளான் பண்ணியிருப்போம் பாருங்கள்.
ம் ம்.
நீங்கள் தான் சொல்கிறல, நீங்கள் பயந்துக்கவே தேவையில்லை. ஏப்ரல் வரைக்கும் எங்கள் கூட ட்ராவல் பண்ணிட்டே வாங்க. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ ட்ராவல் பண்ணுமோ ட்ராவல் பண்ணிட்டே வாங்க. அந்த 60 நாளில் எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ வச்சு செய்வோம். நல்ல மார்க் எடுக்கிற அளவுக்கு எங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ இறங்கி பண்ண முடியுமோ பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த இடம் விடவே கூடாது. ஏன்னா முடியாது, அதெல்லாம் யாருமே கிடையாது. நீ வெளிப்படுத்த ரெடியாக இருக்கியா? கூட ட்ராவல் பண்ண ரெடியாக இருக்கியா?
ம்.
போஸ்டிங்
அவ்வளோதான்.
அதை சப்போர்ட் பண்ண நாங்கள் ரெடி.
வாங்கி உங்கள் கையில் கொடுக்குறேன், அவ்வளோதான்.
ம்.
போஸ்டிங் வாங்கி கொடுக்க நாங்கள் ரெடி. ஆனால் நீ கூட வந்தால் தான் அதை பண்ண முடியும் நாங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகேங்களா? அதை நீங்கள் டிசைட் பண்ணிங்க. கீழே கமெண்ட் செக்ஷனில் அடுத்த GOLDEN STAR ரெடியான்னு மட்டும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா?
Okay, thank you.
okay.
Okay, thank you. ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க வைக்க மாட்டான் போல.
அப்படிலாம் இல்லை.
எப்படா thank you சொல்றீங்க? அட் டைம்ல thank you சொல்கிறீங்க. Okay okay, thank you, thank you so much.
ம். Okay, thank you.
Cut பண்ணிடுறேன், வெயிட் பண்ணுங்க.
<laughs>